Hey guys, welcome to GP vlogs. So இந்த Kalvarayan சீரீஸில் வந்து நம்ம இன்னைக்கு குட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். குட்டி வீட்டிலேருந்து ஒரு டேம் போக போகிறோம்.
அப்படியே அப்படியே எங்கள் வீட்டை கட்டு பின்னாடி.
அதான் குட்டியோட வீடு. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் குட்டி வீட்டிலேருந்து எங்கடா போக போகிறோம்? அந்த டேம் பேர் நோய் ஒரு பெரிய டேம்னு சொல்லி ஏதோ சொல்லியிருந்தான்.
Check dam, check dam.
இதுதான் பெரிய டேம் இல்லை, செக் டேம். செக் டேம்னாலே குட்டி தான்.
மச்சான்
ஸோ அது வந்து ஒரு ஸ்மால் டேமுக்கு தான் போக போகிறோம்.
ஸ்மால் டேம், ஸ்மால் டேம்.
அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான். போயிட்டு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. ஏய் என்னடா என்னடா இதுங்க சொல்கிற டேம் என்னடா?
கைஸ், அதான் செக் டேமுக்கு இப்போ வந்துட்டோம் நம்ம.
ஹரி
Local small dam.
Small dam, check dam எல்லாம் ஒன்று தான். அதுக்கான லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இதில் வந்து நம்ம காரில் போக முடியாது, அதனால கார் இங்கே பார்க் பண்ணிட்டு இப்போ போயிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஒத்தையடி பாதை. அந்த பாதைக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலா இது என்ன ஒரு கூத்துனா அவருக்கே வழி தெரியல எப்படி போத்துன்னு.
இந்த ரோட பார்க்கவே எனக்கு பயமாகுது. இவன் எங்க சொல்லி என்ன கூட்டம் போறான்னு தெரியல.
கைஸ், அப்புறம் இவனை திரும்பி பார்க்க சொல்லுங்க.
கைஸ் ஏதோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழி இல்லாத முள்பதாரில் கூட்டின்னு போறான்.
கைஸ் பாத்துங்க, பாம்பு வரலாம்.
எதுவும் வராது, எதுவும் வந்து நம்மளை நெருங்காது.
அஞ்சு அடிப்பாங்க கைஸ்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையா வந்து கைஸ் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ், பயங்கரமான வியூ ஒன்று காத்துனுது.
நிறைய எல்லாம் நடக்கும்.
பாருங்க பாருங்க பாருங்க, ஒரு வியூ பாருங்க, சரியான வியூ இருக்குது.
ஐயோ சூப்பரா.
ஓ கைஸ் உண்மையா வந்து பாத்தீங்கன்னா வியூஸ் சூப்பரா இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு வியூ. பசங்க வந்து விளையாடுறத பார்க்க சொல்ல நமக்கு வந்து ஆசையா நம்மள போய் குதிக்கணும்னு சொல்லிட்டு. நீச்சல் தெரியாத ஒரே காரணத்தால ஒரே பயமா இருக்குது நமக்கு. அம்மாவை பிடிச்சிட்டா, அம்மாவை பிடிச்சிட்டா, அம்மாவை பிடிடா, அம்மாவை பிடிச்சிட்டா, அம்மாவை பிடிச்சிட்டா. லூசு லூசு லூசு.
அப்பனா என்ன போலாம், என்ன பின்னாடி கூட.
அங்க ஆழம் முட்டி அளவு கூட இல்லை. ஆனா இவனுக்கு பண்றது பத்தியா, வாழ்க்கையில அவனுக்கு ஆயிரத்தி பிரச்சனை, என்ன பண்றதுன்னு தெரியல. இவனுக்கு வந்து நீச்சல் அடிக்கிறது கூப்பிடுறானுங்க, என்ன என்ன தெரியல, நீச்சல் கத்துணுன்றானுங்க இவனுங்க. என்ன நீச்சல் கத்துக்குன்னா ஒரு சாதாரண விஷயமா, உயிர் போற விஷயம், விளையாடிங்கிறானுங்க.
அம்மா புஸ்டா
ஆனா தூக்குறேன்.
இவன் பின்னாடி
அவர் தூக்குறான் பார்த்தா அவர் அவ்வளோ பேச யாரும் வச்சு தள்ளுவார் போல கீழே.
நான் தூக்குறேன் அவனை.
நீங்க நில்றா.
ஏய் பெறா. ஏய் நாங்க மட்டும் வர்றா.
ஏறா ஒழுங்கா இந்த தோல்
நான் வேணா.
தலையில அடி கீழே வந்து ஏய் மூக்குல ரத்தம் வருது.
பேச்சாடா பேசுன, கொஞ்ச நேரத்தை பேச்சா பேசுன.
இல்ல இல்ல
என்ன மச்சான் அவ்வளவு ரத்தம் வருது?
ஏய் ரத்தம் இல்ல.
மச்சான் மூக்கு ரத்தம் வருது.
ஏய் அடிபட்டுச்சாடா பயங்கரமா, கண்ணுல பட்டுச்சாடா.
கைஸ்
தூக்கி இப்படி ஒத்தானா
காதுலடா.
கைஸ், இங்க ஒரு யானை வந்து ஒரு
எங்கிட்ட
எலி
எலிய புடிச்சி அடிச்சிச்சு. மதம் கொண்ட யானை.
ரோட அது ஆத்துல என்ன?
மச்சி வா மச்சி, வா மச்சி, வா மச்சி, உங்களை நான் மச்சி காப்பாத்து. வா மச்சி, வா மச்சி, வா மச்சி, வா மச்சி, வா மச்சி, வா மச்சி. ஏய்
ஏய் இவன் மாதிரி இவனே சொல்லிட்டு அந்த விட்டுறான். எதுவுமே இல்லடா.
இல்ல, அண்ணன் போயிட்டாரு, பால் ஊத்திலாமா?
கைஸ், இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வருமாடா.
கள்ளக்குறிச்சி வந்து 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர்ஸ் கரெக்டாக சொல்லணும்னா நம்ம கள்ளக்குறிச்சி ஆர்ட்ஸ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடம் இருக்கும். ஸோ
கள்ளக்குறிச்சி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து ஒரு 100 மீட்டர் வந்து ரைட்டில் ஒத்தடி பாதை மாதிரி வரும். அதில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்த பார்க்கலாம்.
ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்த பார்த்தலாம். உண்மையாக வந்து ஒரு ஜாலியான ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம்னா கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய் பண்ணலாம்.
நல்லா குளிச்சுட்டு விளையாட ஜாலியான இடம்.
ஆமாம், ஜாலியான இடம்.
எங்கேருந்து வருதுன்னா நம்ம கல்வராயன் மலைக்கு நாளைக்கு போக போகிறோம். அந்த இடத்தோட வெள்ளிமலையிலேருந்து அருவியில் வந்து கோமிகி டேம்லேருந்து கோமிகி நதி வழியாக இந்த இடத்த அடைச்சாங்க. இங்கே வந்து மீன் பிடிப்புலாம் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு பின்னாடி போட்டு வரோம்.
அண்ணன் ரொம்ப நேரமா முடிச்சுருக்காரு.
அண்ணன் ரொம்ப நேரமா மீன் பிடிச்சிங்கிறாரு பாருங்க.
மீன் பிடி வலைகள்
ஸோ அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து வரலாமா, சேஃபாக இருக்குமா அப்படிலாம் பயப்பட வேண்டிய ஒன்றும் அவசியம் இல்லை. ரொம்ப மெயின்லேயே இருக்குது.
100% சேஃபு. நம்ம இடுப்பு அளவுக்கு தான் தண்ணி.
ஆமாம்.
நீங்கள் மட்டும் வந்தீங்கன்னா ஜாலியாக விளாண்டுட்டு ஒரு 1 hour 2 hour ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலாம். வெயில் டைமில் சூப்பராக இருக்கும். நீச்சல் தெரியும் எனக்கு, ஆக்சுவலாக எனக்கே நீச்சல் தெரியாது. நான் கூட மணி நேரம் ஜாலியாக விளாண்டுட்டு தான் இருந்தேன். நல்ல இடம்,
ஆமா, நாங்க எல்லாமே அப்பப்போ அம்மாவை பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம்.
ஸோ ஃபேமிலியாக வரலாமா, கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. 100% சேஃப் தான். கிட்ஸ் வந்தாலுமே கிட்ஸ் எல்லாம் நீச்சல் கற்று தரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வந்து கண்டிப்பாக கற்று தரலாம்.
அது கூட நல்ல இடம், சேஃப் தான்.
நல்ல இடம்.
ஆனால் ஒரு ஈவினிங் இருட்டுறதுக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் சுற்றி காடாக இருக்குது, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா ஒரு 5:30க்குள்ளே வந்து 5:30க்கு இங்கே வந்து கிளம்பிடுற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஒரு 3 o'clock அப்படி வந்தீங்கன்னா ஒரு 1.5 hours 2 hours கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
நீங்கள் கள்ளக்குறிச்சி ஏரியாக்குள்ளே இருந்தீங்கன்னா வீக்கெண்டில் வந்து ஜாலியாக வைப் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இடமா இருக்கும்.
இந்த location வேணால் நான் கரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த location
ஏஸ்தட்டிக்கா இல்லைனாலும் ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருக்கும் வந்து போனா.
ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு கூட நல்ல இடம் தான். யங்ஸ்டர்ஸ் கூட வரலாம்.
ஆமா, நாங்க கூட எங்க இன்ஸ்டால போஸ்ட் போடுவோம், பாருங்க, நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஸோ
கீப் வாட்சிங். கள்ளக்குறிச்சி சுற்றி இருக்க மற்ற பிளேசஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் வரும்.
நெக்ஸ்ட் எபிசோடில் வரும். ஸோ மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. GP vlogs Insta ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Keep supporting.
GB
GP guys, carrom board match ஆட போகிறோம் கைஸ்.
அதான் போட்டியா
ஏஞ்சி போறீங்க நல்லா நினைக்கிறேன். எதுக்கு தேவையில்லாம முன்னாடி தோக்க போறீங்க?
சிம்பிளடா, நல்லா அடி.
மச்சான்? ஷீல்டு போ, ஷீல்டு போடு.
கேமே எங்களுது தான். நீங்க என்ன போட்டாலும் கேம் நாங்க தான்.
தம்பி
ஆரம்பிச்சுக்க
ஏய் சிம்பிள் வாடா.
தம்பி நீங்க பேசக்கூடாது, உங்க மேட்ச் தான் பேசணும்.
ஆரம்பிச்சுக்க
அவ்வளவுதான்.
ஆரம்பிச்சுக்க மச்சான்.
நான் தான் பேசுவேன், ஏன்னா கேம் பேசாது.
அச்சி அடிக்க, அச்சி அடிக்க, ஆரம்பத்துல அச்சி அடிக்கணும்.
ஒயிட் அடிக்க, ஒயிட் அடிக்க, ரெட்டை போடு. அவ்வளவுதான்.
முடி முடி மச்சி, முச்சுடு முச்சுடு
போவா மச்சான். ஒயிட் வேணுமா பிளாக் வேணுமா?
நீ போடுற முத நீ எது போடுற அதை எடுத்துக்க.
போடு மச்சான். நீ போடலாம் மச்சி. தம்பி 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 சும்மா ஸ்ட்ரைக் வச்சுக்கிறேன் நீ.
தம்பி அந்த அர்ஜென்ட் படாதீப்பா. இதாரா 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 இதாரா.
மச்சான் கல் போடுவாங்க ஃபர்ஸ்ட்.
தம்பி எப்படிதான் ஸ்ட்ரைக்கர் என் பக்கத்துல வச்சா நான் தான் ஆட போறேன்னு எடுத்துக்கிறாரு.
ஸ்ட்ரைக் வந்தாலே எடுத்துப்பான் நம்ம. சரி சரி, 30 செகண்ட்ஸ் தான் போட்ட டைம்.
ஆமா இல்ல, இது மட்டும் இது மட்டும் நம்ம கை
சும்மா பார்த்துன்னு கூடாது
டைம் சொல்லிக்க.
ஏன் மெட்டல்லாம் நீ தானே அண்ணா.
ஏய் நம்ம கைன் போட்டான்டா அவன்.
அதான் அதான் நமக்கு இருந்தது.
நம்ம கைன் போட்டான்டா.
மச்சான். சின்ன பசங்க அடிக்கவே மாட்டாங்க.
திருப்பி இன்னொரு காயின் போடுறான்னு கொடுக்குறியா? ஆ
சின்ன பசங்க அடிக்கவே மாட்டாங்கன்னு ஒரு காயின் ஒன்று போட்டு கொடுத்தா நம்ம கிட்டே நிக்கல பேசுறானுங்க.
குடி காட்டு குடி காட்டு காயினா.
மச்சான் டேய் போறா டேய்
இங்க போறா
டேய் பா, என்ன பாரு வெளியாள் உக்குரு கை விடுறாரு, உக்குரு கை விடுறாரு பா வெளியாளு.
தம்பி, இப்ப போட்டு போடலன்னா அழுகி போட்டுற.
மச்சான் விட்டு கொடுத்ததான் போதும்.
டேய் இதாரா.
டேய் காயினாங்க ஃபர்ஸ்ட்.
அடி தடி சண்டை.
டைட்டாக பேண்ட் ரொம்ப
டேய்
அந்த காயின் மேலே தனியா ஸ்ட்ரைக்கிறா.
ஏன் ஆவடா எல்லாம் போய்
ஏய் மச்சான், நானும் இந்த காயின் போட்டு தரட்டேன் உங்களுக்கு.
மச்சி, நீ உன் கையில் போட்டாலும் போதும் மச்சி.
அடுத்து நடுவில் கருத்தான்.
மேட்ச் முடிஞ்சுச்சா மயிறு?
உள்ள வந்த மேட்ச் முடிஞ்சுச்சா?
டேய், இப்போ காயின் போட்டாதான் மேட்ச் முடிஞ்சுச்சு. என் காயின் போட்டால் மேட்ச் முடியல.
ஆமாண்ணா, அவன் பையன் வந்து மேட்ச் ரிட்டர்ன்
ஆ
ஆ
போகணும்ல.
லாஸ்ட் டைம் அவன் அவனே போட்டானா மேட்ச் முடிஞ்சுல.
நான் வந்து
அது ஒரு நாள் கொடுக்குறாங்க.
மச்சி, இதை பவர் அடி ரெட்டு. அவ்வளோதான் விடு.
உள்ள வந்தா பவர் அடி. அண்ணன் யாரு?
தளபதி டான் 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 டான்.
நாளைக்கு தளபதி வரணும். நைட் 12 மணிக்கு மேட்ச் ஆடுதோம்டா.
ஆமாப்பா, எங்க ஆட்டம் தான் இனிமேல்.
பகவத் கேசரி டெடன் டெடன்.
தம்பி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற நீ.
போது ஆனா கோகுல போட மாட்டேன்.
தங்கமான ஆள் பழுக்குதா?
ரொம்ப நான்
அது சிச்சா போய் மச்சான் விட்டுவான். என்ன மச்சான்
ஏன் சொல்ற?
ஆடுப்பா, கேம் ஆடுப்பா.
மூணாவது மேட்ச் அவங்க சாமி கும்பிட்டு கோகுல மூணாவது மேட்ச் சாமி கும்பிட்டுன்னு போறாங்க.
மூஞ்ச பார்க்க மாட்டியா? மூஞ்ச பாருங்கடா,
வேற எதுவும் சொல்ல போறது இல்லை.
மூஞ்ச பாருங்கடா.
டேய், நாங்க ஆக்சுவலி டயர்டாகிறோம்.
அதெல்லாம் இல்ல,
போறதுக்கு முன்னாடி டயர்ட் ஆகிங்க. நானும் போடவே மாட்டேன்.
ஏப்பா போடுப்பா.
டயர்டா இருந்தோம், சரியா ஆட முடியல.
அடுத்த மேட்ச் பாருங்க எப்ப சொல்லுவோம்.
அடுத்த மேட்ச் போலாம். டயர்டா இருந்தாலும் சரி ஆட முடியாம போச்சு.